வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற collection organza digital print semi silk saree. Material வந்து டபுள் ஷேட் கொடுக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். டெக்ஸ்சர் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும் போதே தெரியும் அந்த ஷைனிங்னஸ் இருக்குது மெட்டீரியலில். அதே மாதிரி light weight function wear sarees, ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு டிசைனர் ஃப்ளார் டிசைன்ஸோட ப்ளவுஸும் வந்துடும். உங்களுக்கு இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேட் கலர்ஸாகவே இருக்கும். இப்போ நான் காட்டுறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸும் தெரியும், அந்த லைட்டாக உங்களுக்கு வந்து டபுள் கலர் ஷேட் அந்த ஷைனிங்னஸும் உங்களுக்கு தெரியும். இதில் மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் பொட்டிக்கு வந்து ஹோல்சேலாக பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர். நாங்கள் இது ஃபுல் குவான்டிட்டிஸ் பல்க் ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துகிட்ருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸை வந்து நாங்கள் இப்போ சிங்கிள் பீசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 800 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் ஒரு ரீட்டெயிலர்ஸ்க்கு. இது எல்லாமே 1100 and 200 plus கொடுத்துட்டு இருந்த சாரீஸ் இப்போ ஆடி ஆஃபருக்காக கம்மி பண்ணியிருக்கோம் ப்ரைஸு. இதில் பாருங்கள், உங்களுக்கு அந்த மெட்டீரியலோட பார்டர் ஷைனிங்னஸ் அண்ட் அந்த சாரியில் உள்ள டபுள் ஷேட்ஸ் எல்லாமே தெரியும். ஃப்ளார் டிசைன்ஸ் எல்லாமே வந்து டபுள் ரெண்டு ஷேட்ஸ் இருக்க மாதிரி வந்திருக்கும். இதில் மல்டிபிள் கலர்ஸ் நிறைய இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் பிக் அப்டேட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு ஒரு 4 சாரியோட டெக்ஸ்சர் ஃபுல்லாக எப்படி இருக்கும், அந்த ஃப்ளார் டிசைன்ஸ் எப்படி வரும், மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மல்டிபிள் கலர்ஸோடு உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். ரீசேலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்ஸ்அப் அப்டேட்ஸ் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பேஜும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் போஸ்ட் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்த போடக்கூடிய எல்லா வீடியோஸும் வரும். நோட்டிஃபிகேஷன் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்க்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.